ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம 6th Tamil புக்கில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்கலாம். இது மூன்றாவது பருவம். தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். கவி ஞாயிறுன்ற அடைமொழியில் தாராபாரதியை சொல்கிறாங்க. அவர் எழுதிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். தேசம் உடுத்திய நூலாடை என கவிஞர் குறிப்பிடும் நூல் திருக்குறள். இங்கே கவிஞர்னு சொல்றது தாராபாரதி. காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரி கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். தமிழ்நாட்டில் மதுரையில் காந்தி அருங்காட்சியகம் உள்ளது. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1919. ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு மற்றும் திருக்குறள் காந்தியை கவர்ந்த நூல்கள். காந்தியை கவர்ந்த நூல்கள் தமிழ் கையேடு, திருக்குறள். இதில் தமிழ் கையேடுன்றது ஜியு போப் எழுதிய நூல். உவே சாமிநாதர் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று ஆவல் உண்டாகிறது என்று கூறியவர் காந்தியடிகள். காந்தியடிகள் சொல்லியிருக்காங்க இந்த கூற்றை. உவே சாமிநாதர் அடி நிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னது காந்தியடிகள். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றம் ஏற்படுத்திய ஊர் மதுரை. வேலு நாச்சியாரின் பெண்கள் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவர் குயிலி. குயிலின்ற பெண் தான் பெண் படைப்பிரிவுக்கு தலைமை வகித்தவங்க. ஆண்கள் பிரிவுக்கு மருது சகோதரர்கள். வேலு நாச்சியார் உடையாளுக்காக நடுகல் அமைக்க ஏற்பாடு செய்தார். நடுகல் யாருக்காக அமைச்சாங்கன்னா உடையாளுக்காக. வேலு நாச்சியாரின் காலம் 1730 முதல் 1796. இவர் சிவகங்கையை மீட்ட ஆண்டு, வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு 1780. ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து போராடியவர் வேலு நாச்சியார். ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீர போர் புரிந்தவர் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரின் கணவர் கொல்லப்பட்ட இடம் காளையார் கோவில். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். உம், மற்று, ஐ, இது எல்லாமே என்னன்னா இடைச்சொல். ஓகேவா? எடுத்துக்காட்டு, தந்தையும் தாயும் மற்றொருவர் திருக்குறளை. தந்தையும் தாயும்ல உம்ன்ற வேர்டு வந்திருக்கா? மற்றொருவர், மற்று, திருக்குறளை, ஐ, இது எல்லாமே இடைச்சொல். பெயர் சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வருவது இடைச்சொல். பெயர்ச்சொல் வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். பெயர்ச்சொல் தன்மை வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல். மா சால, மா நகரம் சாலச் சிறந்தது.
தண்டருள் எனும் பொருள் தருவது குளிர்ந்த கருணை. தண்டருள்னா என்ன அதுக்கு அர்த்தம்? குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி, கூர்னா மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு, செம்மையருக்குனா சான்றோருக்கு. திருச்சியை ஆண்ட விசய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர் தாயுமானவர். இவரது பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுகிறது. தாயுமானவரின் பாடல்கள் எவ்வாறு போற்றப்படுகிறது? தமிழ் மொழியின் உபநிடதம். பராபர கன்னி எனும் தலைப்பில் பாடல்கள் இயற்றியவர் தாயுமானவர். கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாவகை. கலீல் கிப்ரான் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். கலீல் கிப்ரான் எழுதிய தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் புவியரசு. கலீல் கிப்ரான் எழுதிய தீர்க்கதரிசி எனும் நூலை மொழிபெயர்த்தவர் புவியரசு. தனி ஒருவனுக்கு உணவு இல்லையேல் இச்செகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவு இல்லையேல் இச்செகத்தினை அழித்திடுவோம் என்று கூறியவர் பாரதியார். மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு மணிபல்லவ தீவு. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் ஆதிரை. பூக்கள் நிறைந்த பொய்கையை கோமுகி என்பர். பூக்கள் நிறைந்த பொய்கைக்கு பேர் என்ன? கோமுகி. கோனா பசு, முகி என்றால் முகம். இடத்தை குறிப்பது இடப்பெயர். சென்னை, பள்ளி அந்த மாதிரி சொல்றது. காலத்தை குறிப்பது காலப்பெயர். சித்திரை, நிமிடம். ஓகேவா? உறுப்பை குறிப்பது சினைப்பெயர். கண், கிளை அந்த மாதிரி சொல்றது. இலை, இது எல்லாமே சினைப்பெயர். அது மரத்தோட உறுப்பாக இருக்கட்டும், இல்லை மனிதர்களோட உறுப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும். பண்பை குறிப்பது பண்பு பெயர். வட்டம், செம்மை, நன்மை. செம்மைன்றது செந்நிறம் அப்படின்றத குறிக்கிறது. அடுத்தது தொழிலை குறிப்பது தொழிற்பெயர். ஆடுதல், பாடுதல், நடித்தல். நெக்ஸ்ட்டு காரணம் கருதாமல் வழங்கிய பெயர் இடுகுறி பெயர். காரணமே இல்லாமல் கொடுக்கறது தான். மரம், காற்று, காடு இப்படிலாம் பேர் கொடுத்துருப்பாங்க நம்ம முன்னோர்கள். அது இடுகுறி பெயர். இடுகுறி சிறப்பு பெயர்னா மா. மானா மாமரம், அதை குறிக்கிறது. கருவேலங்காடு, வாழை, இதெல்லாம் இடுகுறி சிறப்பு பெயர். வாழை இடுகுறி சிறப்பு பெயர், ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் கருதி வழங்கிய பெயர் காரண பெயர். அதாவது 4 கால் இருக்கிறதுனால நாற்காலி, 3 கால்கள் இருக்கிறதுனால முக்காலி, இதெல்லாம் காரண பெயர். கரும்பலகை, கருமையாக இருக்கிற பலகைன்றதுனால கரும்பலகை. காரண பொது பெயர் பறவை, பறக்கிறதுனால அது பறவை. அடுத்து அணி. காரண சிறப்பு பெயர் வளையல், மரங்கொத்தி, மரத்தை கொத்துறதுனால அது மரங்கொத்தி.
அடுத்தது எஸ். ராமகிருஷ்ணனின் நூல்கள் உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். இதெல்லாம் அவருடைய நூல்கள். இதில் சிறுகதைன்றது தாவரங்களின் உரையாடல். எஸ். ராமகிருஷ்ணனின் நூல்கள் என்னென்ன? உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். சிறுகதை தாவரங்களின் உரையாடல். விடியலில் துயில் எழுந்தேன், இது காலப்பெயர். இங்கே விடியல்ன்றது காலத்தை குறிக்கிறது. இறைவனை கை தொழுதேன், இறைவனை கை தொழுதேன். இதில் கைன்றது சினை பெயர், உறுப்பை குறிக்குது. ஓகேவா? நான் மதுரைக்கு சென்றேன், மதுரைன்றது இடத்தை குறிக்குது. ஸோ இங்கே இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன், என்ன வாங்கி வந்த? அப்போ ஆன்சர் என்ன? புத்தகம், அது பொருட்பெயர். கற்றலை தொடர்வோம் இனி, கற்றல்ன்றது தொழிற்பெயர். நன்மைகள் பெருகும் நனி, நன்மைன்றது பண்பு பெயர். ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஈகை. உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். தம்மிடம் இருப்பவற்றை பிற உயிர்களுக்கு பகிர்ந்து கொடுத்து காப்பாற்றுவதே அறங்களுள் சிறந்த அறமாகும். வீழும் விழும், அதோட பொருள் என்ன? வீழும்னா விழும். நீள் நிலம் பரந்த உலகம், நீள் நிலம் பரந்த உலகம். கும்பி வயிறு, கும்பினா வயிறு. கவிமணி பட்டம் பெற்றவர் தேசிக விநாயகர். நமக்கு தெரியும் கவிமணி தேசிக விநாயகர்னு சொல்கிறோம். இவர் புத்தரின் வரலாற்றை கூறும் நூல் ஆசிய ஜோதியை எழுதியவர். ஓகேவா? அது இங்கிலீஷ், அதாவது எந்த புக்கை பார்த்தோன்னா ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு எழுதிய லைட் ஆஃப் ஆசியான்றதை எடுத்து இவர் ஆசிய ஜோதின்னு தமிழில் எழுதியிருக்காரு. எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர் நேர்மையான வாழ்வை வாழ்பவர்கள். எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர் நேர்மையான வாழ்வை வாழ்பவர். இன்னுயிர் பிரித்து எழுத கிடைப்பது இனிமை பிளஸ் உயிர், இனிமை பிளஸ் உயிர்னு பிரித்து எழுதணும். தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே. இந்த அடிகள் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டால் புறநானூறு. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, புறநானூறு பாடல் வரிகள். வடலூரில் சத்திய தர்மசாலையை நிறுவியவர் வள்ளலார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சத்திய தர்மசாலை வடலூரில் இருக்கு, அதை நிறுவியவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படி சொன்னது வள்ளலார். வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை. இந்த கூற்றை கூறியது அன்னை தெரசா. குழந்தைகளை பாதுகாப்போம் இயக்கத்தை தொடங்கியவர் கைலாஷ் சத்யார்த்தி. இவர் உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக 103 நாடுகளில் 80,000 கிலோமீட்டர் வரை நடைப்பயணம் சென்றவர். அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஷ் சத்யார்த்தி. குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது. இந்த கூற்றை சொன்னது கைலாஷ் சத்யார்த்தி.
எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனித நேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடமும் அன்பு காட்டியவர் வள்ளலார். மனித நேயத்தின் மகத்தான சாதனையாக தம் மகனின் ஹிதேந்திரன், ஓகேவா, அந்த மகன் பெயர் ஹிதேந்திரன், துடிக்கும் இதயத்தையே கொடையாக தந்த இக்கால வள்ளல்கள். இது உண்மை கதை. அசோகன், புஷ்பாஞ்சலி. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சியணி. கவிமணி தேசிக விநாயகனார் எழுதின பாடல் அது. தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று குட்டின்னு இருக்கும். இங்கே வந்து பசுவும் கன்றும் கொஞ்சி விளையாடுவதை இயல்பாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அது இயல்பு நவிற்சி அணிக்கு உதாரணம். ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. குளிர் நீரில் குளித்தால் கூதல் அடிக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தான்னு ஒரு பாட்டு வரும். அது வந்து இயல்பு உயர்வு நவிற்சி அணிக்கு உதாரணமாக சொல்லலாம். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையோட பெயர் டிரான்ஸ்பிளான்டேஷன், தமிழ் ஆங்கில பெயர். ஓகேவா? Thank you friends. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.